உறவுகளுக்கு வணக்கம். புத்தகத்தின் பெயர் வாழ்வியல் துளிகள். எழுதியவர் வின்சென்ட் அமல்ராஜ். இன்றைய தலைப்பு கனவு நனவாக மனவலிமை தேவை. சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு கிராமத்து பள்ளியில் ஆண்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த ஆண்டு விழாவிற்கு அன்றைய குடியரசுத் தலைவராக இருந்த டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் தலைவராக வந்திருந்தார். பொதுவாக கலாம் ஐயா அவர்களுக்கு மாணவர்கள் என்றால் அதிகம் பிடிக்கும். எந்த விழாக்களில் மாணவர்களை சந்தித்தாலும் அவர்களுக்காக ஒரு சிறப்புரையை நிகழ்த்துவார். அதே மாதிரி அந்த விழாவிலும் கலாம் அவர்கள் மாணவர்களுக்காக ஒரு சிறப்புரை வழங்கினார். அதற்கு அடுத்ததாக கேள்வி பதில் பதிவும் நடந்தது. ஒரு மாணவன் எழுந்து நின்று அவர் அன்று பேசிய சிறப்புரையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டான். ஐயா, உங்களின் பேச்சு மிக நன்றாக இருந்தது, பாராட்டுக்கள். நீங்கள் கனவு காண வேண்டும் என்றும் அந்த கனவை நோக்கியே எங்களது உழைப்பு இருக்க வேண்டும் என்றும் கூறினீர்கள். என்னுடைய குடும்பத்தில் எப்பொழுதும் தொடர்ந்து பிரச்சனையாகவே இருக்கிறது. ஒரு பிரச்சனை முடிந்து மூச்சு வாங்குவதற்குள் வேறொரு பிரச்சனை வந்துவிடுகிறது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் எனது கனவை நனவாக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். உடனே கலாம் ஐயா சிரித்து கொண்டே அந்த மாணவனுக்கு ஒரு கதையை கூற ஆரம்பித்தார். பல வருடங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் பெரிய பறவைகள், விலங்குகள் எல்லாமே வாழ்ந்து வந்தன. இந்த பறவைகள் எல்லாம் பகல் பொழுதில் தங்களுக்கான உணவை தேடி அலைய ஆரம்பித்தன. மாலையில் இருட்டுவதற்கு முன்பாக தங்களுடைய கூடுகளுக்கு ஓய்வு எடுக்க வந்து விடுவது வழக்கம். அதே போல பறவைகள் எல்லாம் பகல் பொழுதில் தங்களின் உணவை தேடி அலைந்து திரிந்தன. அன்று வானம் இருண்டது. திடீரென்று மழை பொழிய ஆரம்பித்தது. மழையில் சிறிது கூட பறக்க திறனில்லாத பறவைகள் எங்கேயாவது மறைவிடம் கிடைக்காதா என்று தேடி மறைவிடங்களில் பாதுகாப்பாக இருக்க ஆரம்பித்தன. சிறிது பறக்க சக்தியுள்ள பறவைகள் தங்களுடைய கூடுகளை நோக்கி மிக வேகமாய் பறக்க ஆரம்பித்தன. ஆனால் ஒரே ஒரு பறவை மறைவிடத்தை தேடியும் செல்லவில்லை, தன்னுடைய கூட்டை நோக்கியும் திரும்பவில்லை. தன்னுடைய பலத்தை அதிகரித்து கொண்டு தான் இதுவரைக்கும் பறந்து கொண்டிருந்த உயரத்தை விட இன்னமும் அதிகமான உயரத்திற்கு பறக்க ஆரம்பித்தது. அந்த பறவைதான் கழுகு. கழுகு உயரமாக பறந்து கொண்டிருந்த பொழுது கீழே தங்களுடைய கூடுகளை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த மற்ற பறவைகள் எல்லாம் மனதில், என்ன இந்த கழுகு, இதற்கு அறிவே இல்லை, மழை பெய்து கொண்டிருக்கும் வேளையில் வேகமாக தனது வீட்டிற்கு செல்ல வேண்டும் அல்லது மறைவிடத்தை தேடியாவது செல்ல வேண்டும், இந்த கழுகு இரண்டையும் செய்யாமல் மேலே பறந்து கொண்டிருக்கின்றதே என்று நினைத்து கொண்டன.
ஆனால் இந்த கழுகிற்கு பயமே கிடையாது. மழையில் நனைந்து கொண்டே இருந்தது. இப்படி உயரமாக பறந்த கழுகு கடைசியாக மழை மேகங்களுக்கும் மேலாக பறக்க ஆரம்பித்தது. நம்மில் பலருக்கும் தெரியும், மழை மேகங்கள் இடித்து மேகங்களுக்கு கீழேதான் மழை பெய்யும். அந்த மேகங்களுக்கு மேலாக எந்த மழையும் கிடையாது. இந்த கழுகு மேலே ஒரு துளி மழை கூட பெய்யவில்லை. மிகவும் தைரியமாக எந்த மழையிலும் நனையாமல் தன்னுடைய இரை தேடும் பணியை தொடர்ந்து செய்தது அந்த கழுகு. இப்படித்தான் நீங்களும் உங்கள் வாழ்வில் இருக்க வேண்டும். ஒரு பிரச்சனை நமக்கு வரும்பொழுது மறைவிடத்தை நோக்கி ஓடக்கூடாது. மழையில் நனைந்து விடக்கூடாது என்பதற்காக கூடுகளுக்கு திரும்பிய பறவைகள் போல உங்களுடைய கனவுகளை தொலைத்துவிட்டு பின்வாங்க கூடாது. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை எல்லாம் தாண்டி எப்படி மேலே அந்த கழுகு பறந்ததோ அதே போல உங்களின் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உங்களின் காலுக்கு கீழே போட்டு மேலாக பறந்து செல்ல பழகி கொள்ள வேண்டும். இந்த கழுகு மாதிரிதான் நீ இருக்க பழகி கொள்ள வேண்டும். அந்த கழுகுவிடமிருந்து இரண்டு குணங்களை நீ உனதாக்கி கொள்ள வேண்டும். முதலாவதாக, மழையில் நனைந்து கொண்டே மேலே மேலே பறந்து கொண்டிருக்கும் பொழுது மற்ற பறவைகள் கூட்டிற்கு திரும்பிவிட்டன. ஆனால் நான் மட்டும் இப்படி மேலே பறந்து கொண்டிருக்கிறேனே, என்னுடைய முடிவு சரியானதா என்ற குழப்பம் கழுகிற்கு ஒரு நாளும் வரவில்லை. அந்த அளவிற்கு கழுகிற்கு மனவலிமை உண்டு. இரண்டாவது, 2 மடங்கு பலத்தோடு மழையில் பறக்க வேண்டும் என்று கூறினால் கழுகினுடைய இறகுகள் அத்தனை வலிமையானதாக இருக்க வேண்டும். அந்த வலிமை ஒரே நாளில் அந்த கழுகிற்கு வந்துவிடவில்லை. ஒவ்வொரு நாளும் உயரமாக உயரமாக பறந்து பறந்துதான் அந்த வலிமை கழுகிற்கு வந்தது. அதே மாதிரி நீங்களும் தேவையான பயிற்சிகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே வர வேண்டும். நீங்கள் எந்த துறையில் முன்னேறி செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த துறையில் முன்னேற தினம் தினம் பயிற்சிகளை தொடர்ந்து எடுக்க வேண்டும். மனம் தளராமல் உழைக்க பழகி கொள்ள வேண்டும். நிச்சயமாக வெற்றி உங்களின் பக்கமாக வந்து சேரும் என்று கூறி முடித்தார் டாக்டர் அப்துல் கலாம். சிந்தனை. அன்று கலாமையா அவர்கள் அந்த மாணவனுக்கு கூறிய அறிவுரைகளை நாம் நமக்காக என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்மில் பலருக்கும் பல வகையான கனவுகள் உள்ளன. அந்த கனவுகளுக்கு எதிராக பல பிரச்சனைகளும் அவ்வப்போது வந்து கொண்டுதான் இருக்கும். எப்படி மழையின் போது மழையின் மேகங்களுக்கும் மேலாக கழுகு பறந்து செல்கிறதோ அதே மாதிரி நமக்கு பிரச்சனை வரும்பொழுது அந்த பிரச்சனைகளுக்கு மேலாக நடந்து செல்ல வேண்டும். மன வலிமையும் பயிற்சிகளும் நிச்சயமாக நமது கனவையெல்லாம் நனவாக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பல தடைகள் உள்ளவனே வாழ்வில் முன்னேறுவான். A proud man hath many crosses.